வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் கரடி டாக்டர் புத்தகத்திலேருந்து கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின விளையாட்டை ரசித்த மாரிக்குட்டி கதையை தான் நாம் கேட்க போகிறோம். மாரிக்குட்டி விளையாட்டை மட்டும் ரசிக்கல, ஒரு முக்கியமான விஷயத்த இங்கே சொல்கிறாங்க, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரெண்டு அணியாக பிரிஞ்சு கிரிக்கெட் ஸ்கூலில் விளையாடிட்டு இருக்காங்க. ஏய் 6 4 அப்படின்னு ஒரே சத்தம். மாரிக்குட்டி கூட விளையாடணும்னு ஆசை, ஆனால் துணையாக யாருமே இல்லை. எல்லாரும் விளையாடுறது மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே தான் பாய்ஸ்க்கு ஒரு விளையாட்டு, கேர்ள்ஸ்க்கு ஒரு விளையாட்டு அப்படின்னு எழுதப்படாத சட்டமாக இருக்கே அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளே கவலைப்படுறாங்க. ஸ்கூலில் கூட கேர்ள்ஸுக்கு அப்படின்னா தனி விளையாட்டு, சரி நாம் நினச்சா மட்டும் மாறி விடவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிறாங்க மாரிக்குட்டி. திருப்பியும் மறுபடியும் அந்த சத்தம் 4 அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளையாட்டு சத்தம், ஏதோ ஒரு அணி 4 ரன் அடிச்சிட்டாங்க போல, அவ்வளோ மகிழ்ச்சி. கிரிக்கெட்டு இந்தியாவில் தேசிய விளையாட்டு கூட இல்லை, ஆனால் இந்தியாவில் இருக்கிற சந்து பொந்து எல்லா இடத்துலையும் கிரிக்கெட்டுன்னா குழந்தைங்க விளையாடாத ஜென்ஸே கிடையாது. சிறுவர்கள் முதல் பெரியவங்க வர கிரிக்கெட்டுன்னா அப்படி ஒரு கிரேஸு. ஒருவேளை கிரிக்கெட் வீரர்கள்லாம் விளம்பரத்துலலாம் வராங்களே, அதனால தான் இந்த குட்டீஸ்க்கெல்லாம் இவ்வளோ ஆழமாக பதிஞ்சிருக்கோம் கிரிக்கெட்டை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி யோசிக்கிறாங்க மாரிக்குட்டி. அது மட்டும் இல்லை, நம்ம பள்ளியிலேயே தேசிய விளையாட்டான ஹாக்கி விளையாட மாணவர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனால் கிரிக்கெட்டு டீமுக்கு இருக்கிற ஒரு கிரேஸ் வந்து ஹாக்கி டீமுக்கு இருக்கிறது இல்லை. சில சமயம் ஆசிரியர்கள் கூட ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன் இந்த பாராபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு மாரிக்குட்டிக்கு வந்து கவலையாக தான் இருக்குது. எதை எதையோ யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் பள்ளியில் ஒரு முறை ஹாக்கிக்கு போய் பேர் கொடுக்குறாங்க விளையாடுறதுக்கு. மிஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒன்று கால்பந்து அப்படின்னா மட்டைப்பந்து விளையாட மட்டும் நீங்கள் பேர் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மாரிக்கு கால்பந்து கூட ஆட தெரியும், ஆனாலும் ஹாக்கி கொக்கோ அப்படி விளையாடணுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வேறு வழி இல்லாமல் சார் சொன்ன மாதிரியே அந்த விளையாட்டை போய் பேரையும் கொடுத்துட்டு, விருப்பமில்லாத விளையாட்டை செஞ்சால் என்ன ஜெயிக்கவா முடியும், தோத்தும் போயிடுறாங்க. ஏ அவுட்டு அவுட்டுன்னு இங்கே வேற சத்தம் ஒரு கேட்டுட்டு அப்படியே ஷர்ட்டை கழட்டி ஒருத்தர் வேகமாக ஓடும்போது மாரிக்குட்டி மனசுக்குள்ளே தோணுது, ஒரு விளையாட்டு ஒருத்தர் தோல்வி அடையதும் ஒருத்தருக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது, வெற்றி அடையிறதும் இன்னொருத்தருக்கு மகிழ்ச்சி கொடுக்குது. விளையாட்டுனாவே ரெண்டும் கலந்த ஒரு விஷயத்தை தான் தருது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம் மெல்லமாக நெத்தியை சுருக்கி அந்த வர திசையை போய் பார்க்குறாங்க. அங்கெல்லாம் நிறைய செடி புற்கள் எல்லாம் இருக்குது, வேறு யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலையே. அது ரொம்ப காதை அப்படியே ஷார்ப்பாக வச்சு பார்க்குறாங்க. ஆமாம், அது ஒரு பறவை சத்தம். சாதாரணமாக பறவை சத்தம் போடுறதுக்கும் இந்த சத்தத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கே.
இது ஏதோ ஒரு அலறல் மாதிரி இருக்கே, என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மாரிக்குட்டி கண்ணெல்லாம் ரொம்ப கூர்மையாக்கிட்டு ரொம்ப உன்னிப்பா அந்த பச்சை பசேல் இருக்க மைதான தரையில கண்களை போட்டு அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாங்க. செடி மரம் புற்கள் அப்படின்னு வரிசையா தெரியுது. ஆனா அங்க வேற எதுவுமே தெரியல. பறவை சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு. எங்க வருது எங்க வருதுன்னு தேடிட்டே போகும்போது தூரமா ஏதோ ஒரு இடத்துல வர சத்தம் கேக்குது. சரி நம்ம அங்கேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளையாட்டு சத்தம்லாம் கேட்காத ஒரு இடமா ஒரு இடத்துல அங்கதான் அந்த சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே போறாங்க. கிட்ட போகும்போது கீச் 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 அப்படின்னு பறவையின் அலற சத்தம். அடடா, இங்க தானே அதிகமா கேக்குது, இது மரத்துக்கு மேல கூட இருந்து வரலையே, கீழே இருந்து தானே கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாயி கீழே இருக்கிற செடி கீழே போய் பாக்குறாங்க. அதோ அதோ ஒண்ணு இருக்குது, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடுறாங்க. அங்க அந்த புற்களுக்கெல்லாம் நடுவுல ஒரு மைனா பறவை பறக்க முடியாம அப்படியே கதறிட்டு இருக்கு. இந்த பறவைக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி சத்தம் போடுது அப்படின்னு கீழே குனிஞ்சு பார்க்க, அட நம்ம மனுஷங்க செய்யற வேலை தான் அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அரசாங்கமும் தன்னார்வர்களும் எவ்வளவு சொன்னாலும் இவங்க கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மைனா வந்து கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா உள்ள குத்திடுமோ அது வேற பயம். ஆனா ஆபத்துன்றதுக்காக தானே பறவை கத்துது, நாம தானே போய் உதவி செய்ய முடியும் அப்படின்னு தன்னைத்தானே தேத்திக்கிறாங்க. அப்படியே கிட்ட போகும்போது என்னை கொத்திடாத சரியா, உன்னை காப்பாத்துறதுக்காக தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மெல்லமா அந்த பறவையை எடுத்து கிட்ட போனோடனே அந்த பறவை அமைதியாது. அந்த காலுக்கும் சிறகுக்கும் ஒரு நெகிழி உரையில பிளாஸ்டிக் கவர், நெகிழினா தெரியும்ல, அதுக்குள்ள மாட்டிக்கிட்டு பறக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கு. பல முயற்சி பண்ணாலும் அந்த நெகிழியை பிரிக்கவே முடியல. கஷ்டப்பட்டு மெல்லமா மெல்லமா அதை பிரிச்சு, அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இப்போ உரையிலேருந்து காலை எடுத்துட்டா. அதுக்கப்புறமா பறவைக்கு வலிக்காம அதோட சிறகையும் இழுத்துட்டாங்க. அந்த உரையில சாப்பாடு இருந்திருக்கணும், அதுக்காக தான் அதை சாப்பிட்றதுக்கு இந்த பறவை உள்ள போய் சிக்கிடுச்சு. இப்போ இந்த நெகிழி உரையை முழுசா எடுத்து ஒரு கையில சுருட்டி வச்சுக்கிட்டாங்க. மைனாவை பிடிச்சு உள்ளங்கையில வச்சாங்க. அது படபட படபடன்னு பறந்து வானத்துல பறந்து போயிடுச்சு. நீங்களும் எங்கேயோ நெகிழியை போட்டுடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணத்தை.